சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேலின் பொய் முகத்திரையை கிழித்த வீடியோ, 15 மனிதாபிமான ஊழியர்கள் படுகொலை அம்பலம், ஹவுத்திகள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலை வீடியோவாக வெளியிட்ட டொனால்ட் ட்ரம்ப், புடின் வேண்டுமென்றே தாமதப்படுத்துகிறார், பிரான்ஸ் பிரித்தானியா குற்றச்சாட்டு, உக்ரைனில் புதைக்கப்பட்ட 70% அதிகமான கண்ணிவெடிகள் FSD அறிக்கை, ரகசியமாக உயிர் தப்பிய ஹிட்லர், அமெரிக்கா வெளியிட்ட ஆவணங்களில் அம்பலம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் மனிதாபிமான தொண்டு பணிகளை மேற்கொண்டு வந்த ஊழியர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய தாக்குதல் வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசா மக்களுக்கு அத்தியாவசியமான மனிதாபிமான உதவிகளை வழங்கி வந்த அப்பாவி ஊழியர்கள் இஸ்ரேல் ராணுவத்தால் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் அதிர்ச்சியூட்டும் வீடியோ காட்சி இணையத்தில் வெளியாகி உலக அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் 23ஆம் தேதி காசாவில் உள்ள ரஃபா நகரில் மனிதாபிமான உதவிக்குழுவினர் ஆம்புலன்ஸ்கள் மற்றும் இதர வாகனங்களில் சென்று கொண்டிருந்த போது இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் திட்டமிட்டு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த கொடூரமான தாக்குதலில் பாலஸ்தீன சிவப்பறை சங்கம் எனப்படுகின்ற ரெட் கிரசன்ட் அமைப்பைச் சேர்ந்த 8 தன்னார்வலர்கள், பாதுகாப்பு அவசர பிரிவைச் சேர்ந்த 6 உறுப்பினர்கள் மற்றும் UNRWA ஊழியர் ஒருவர் என மொத்தமாக 15 பேர் இரக்கமின்றி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உயிரிழந்தவர்கள் அனைவரும் பட்டினி மற்றும் நோயால் வாடுகின்ற காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை செய்வதற்காக களத்தில் இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் உதவி பணியில் ஈடுபட்டிருந்ததை அறிந்தும் இஸ்ரேல் வேண்டுமென்றே இந்த தாக்குதலை நடத்தியதாக சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் மற்றும் உலக நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. ஆரம்பத்தில் இஸ்ரேல் தரப்பிலிருந்து சந்தேகத்திற்கிடமான முறையில் தங்கள் ராணுவ வீரர்களை நெருங்கி வந்த வாகனங்கள் மீது தவறுதலாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக ஒரு பொய்யான அறிக்கை வெளியிடப்பட்டது. இந்நிலையில் இந்த வெறித்தனமான தாக்குதல் நடந்த அன்று உயிரிழந்த மனிதாபிமான உதவிக்குழு ஊழியர்களில் ஒருவரான பாலஸ்தீனரின் கைபேசியில் இருந்து கைப்பற்றப்பட்ட ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற வீடியோ தற்போது வெளியாகி இஸ்ரேலின் பொய் முகத்திரையை கிழித்திருக்கிறது. நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கின்ற இந்த வீடியோவில் மனிதாபிமான ஊழியர்கள் பயணித்த ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்களில் அவசர நிலையை குறிக்கின்ற பிரகாசமான சிவப்பு விளக்குகள் எரிந்த நிலையில் தெளிவாக தெரிகின்றன. இருந்த போதிலும் இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் அந்த வாகனங்களை குறிவைத்தும் வாகனங்களில் இருந்து வெளியேற முயன்ற உதவிக்குழுவினரை நோக்கியும் சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ள கொடூரமான காட்சிகள் அந்த வீடியோவில் துல்லியமாக பதிவாகி இருக்கின்றன. இந்த வீடியோ ஆதாரத்தின் மூலம் இஸ்ரேல் திட்டமிட்டு வேண்டுமென்றே மனிதாபிமான உதவி பணியில் ஈடுபட்டிருந்த 15 அப்பாவி ஊழியர்களையும் படுகொலை செய்தது அப்பட்டமாக அம்பலமாகி இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையே ஏமனின் ஹவுத்திகள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் வீடியோவை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டிருக்கிறார். அமெரிக்க படைகள் நடத்திய ஹவுத்தி போராளிகள் மீதான தாக்குதல் வீடியோ ஒன்றை தன்னுடைய ட்ரூத் சமூக வலைதளம் மூலம் பகிரங்கப்படுத்தியிருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். செங்கடல் கப்பல் போக்குவரத்து பாதையில் காசா இஸ்ரேல் போர் காரணமாக பதற்றம் ஏற்பட்டதை தொடர்ந்து ஹவுத்தி படைகள் சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த பரபரப்பான வீடியோவில் குழுவாக நின்றிருந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்க படைகள் துல்லியமான தாக்குதல் நடத்தி அவர்களை அழிப்பது பதிவாகி இருக்கிறது. கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் ஹவுதி ராணுவத்தினர் என்றும் அவர்கள் ஒரு முக்கியமான கட்டளைக்காக கூட்டமாக காத்திருந்ததாகவும் ட்ரம்ப் தன்னுடைய பதிவில் திட்டவட்டமாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த அமெரிக்க தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் குறித்து அதிகாரப்பூர்வ விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் இந்த தாக்குதல் அப்பாவி பொதுமக்கள் மீது நடத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுந்திருக்கிறது. இதன் காரணமாக ஒரு தரப்பினர் ட்ரம்ப் மீது போர்க்குற்றம் புரிந்ததாக கடுமையான குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கின்றனர். மறுபுறம் உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை புடின் வேண்டுமென்றே தாமதப்படுத்துவதாக பிரான்சும் பிரித்தானியாவும் குற்றம் சாட்டி இருக்கின்றன. பிரித்தானிய வெளியுறவு செயலாளரான டேவிட் லாமியும் பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சரான யூன் நோயல் பாரட்டும் இணைந்து ஊடகவியலாளருக்கு அளித்த பேட்டியொன்றின் போதே அவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். உக்ரைன் 3 வாரங்களுக்கு முன்பே போர் நிறுத்தத்திற்கான நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டது என்று கூறியிருக்கின்ற பாரட், ரஷ்யா இப்போது அமெரிக்காவுக்கு ஒரு பதிலை கூறியாக வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துகின்ற நோக்கம் எதுவுமே ரஷ்யாவுக்கு இருப்பது போல தெரியவில்லை என்று கூறியிருக்கின்ற பாரட், 1,60,000 பேருக்கு கட்டாய ராணுவ சேவை அளிப்பது குறித்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை யுக்ரைன் கன்னிவெடிகளை அகற்றுவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. உக்ரைன் போரில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் புதைந்துள்ள ஆட்கொல்லி கன்னிவெடிகள் மற்றும் வெடிக்காத வெடிபொருட்களை அகற்றும் பணியில் மகத்தான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. சுவிஸ் கன்னிவெடி நடவடிக்கைக்கான அறக்கட்டளை வெள்ளிக்கிழமை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையின்படி தற்போது அணுகக்கூடிய நிலப்பரப்பில் 70% அதிகமான பகுதிகள் கன்னிவெடி அபாயம் இல்லாமல் பாதுகாப்பாக உள்ளன என்று தெரியவந்திருக்கிறது. சர்வதேச கன்னிவெடி விழிப்புணர்வு மற்றும் கன்னிவெடி நடவடிக்கைகளுக்கான உதவி தினத்தை முன்னிட்டு இந்த தகவலை வெளியிட்ட FSD மோதல் தொடங்கியதிலிருந்து இதுவரை சுமார் 120 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கன்னிவெடிகளுக்காக ஆய்வு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. FSD மற்றும் பிற சர்வதேச அமைப்புகளின் அயராத உழைப்பால் இந்த சாதனை சாத்தியமாகி இருக்கிறது. இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான ஹெக்டேயர் நிலம் மீண்டும் விவசாயம், உள்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் அந்த பகுதி மக்களின் பயன்பாட்டிற்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. FSD இதுவரை செர்னிஹிவ், ஹார்கிவ், டொனெட்ஸ்க் மற்றும் ஹெர்சன் ஆகிய முக்கிய பிராந்தியங்களில் 2.5 சதுர கிலோமீட்டர் நிலத்தை கன்னிவெடிகளில் இருந்து விடுவித்திருக்கிறது. மேலும் அவர்களின் கன்னிவெடி அபாய விழிப்புணர்வு திட்டங்களின் மூலம் சுமார் 4 லட்சம் தனிநபர்கள் ஆபத்தான கன்னிவெடிகள் மற்றும் வெடிபொருட்களை அடையாளம் காணும் திறனை பெற்றிருக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக அமெரிக்க உளவுத்துறையான CIA பொதுமக்கள் பார்வைக்கென வெளியிடப்பட்டிருக்கின்ற ஆவணங்களில் ஹிட்லர் ரகசியமாக தப்பியதாக பதிவாகி இருக்கிறது. ஜெர்மனியில் பதுங்குகுழியொன்றில் ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டதாக உலகமே நம்புகின்ற நிலையில் ஹிட்லரை தேடி கண்டுபிடிக்கின்ற ஒரு ரகசிய திட்டத்தை அமெரிக்க உளவு அமைப்பான CIA முன்னெடுத்ததாக தெரிய வந்திருக்கிறது. அதாவது ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுவதன் 10 ஆண்டுகளுக்கு பிறகு CIAவின் விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. வெளியான தரவுகளின் அடிப்படையில் தென் அமெரிக்காவில் உள்ள உளவாளிகள் 1950களில் ஹிட்லர் இன்னும் உயிருடன் வேறு பெயருடன் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார் என்று நம்பியிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி கொலம்பியாவில் ஹிட்லரின் புகைப்படம் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டதாக உளவாளி ஒருவர் தெரிவித்தார். 1945 ஏப்ரலில் ஹிட்லர் ஜேர்மன் பதுங்கு குழியில் தனது உயிரை மாய்த்துக் கொண்டதாகவும் நேச நட்பு படைகள் எரிந்த உடலை கண்டுபிடித்த போதிலும் 2020 வெளியிடப்பட்ட அமெரிக்க உளவுத்துறை ஆவணங்களில் ஹிட்லர் ரகசியமாக தப்பியதாகவே பதிவாகி இருக்கிறது. இதையடுத்து சுமார் 10 ஆண்டுகள் அமெரிக்கா ஹிட்லரை தீவிரமாக தேடியுள்ளது. 1955 ஹிட்லர் தப்பியதாக கண்டறிந்த நபருடன் அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் விசாரணையையும் முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்போது அர்ஜென்டினா இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க உள்ளதாக அறிவித்திருக்கிறது. 80 ஆண்டுகளுக்கு முன்னர் போர்க்குற்றங்களில் ஈடுபடும் நாஜி வீரர்கள் தண்டனையில் இருந்து தப்பிக்க அர்ஜென்டினாவில் தலைமறைவாக வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஹிட்லரும் அர்ஜென்டினாவில் தலைமறைவாகி இருக்கலாம் என்றே நம்பப்படுகிறது. மேலும் அர்ஜென்டினாவில் உள்ள SPA hotel ஒன்றில் ஹிட்லருக்கு ரகசிய அறை இருப்பதாகவும் அமெரிக்க ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 1955 அக்டோபர் 3ஆம் தேதி பதிவான ஆவணம் ஒன்றில் ஹிட்லர் ரகசியமாக தென் அமெரிக்காவுக்கு தப்பியதாகவும் பதிவாகி இருக்கிறது. ஹிட்லர் தொடர்பான விவகாரத்தில் இனி அர்ஜென்டினா வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்ற ஆவணங்களுக்காக வரலாற்று ஆய்வாளர்கள் காத்திருக்கிறார்கள் என்றே கூறப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.